கொண்டாடப்படுகின்ற தீபாவளி திருநாளை முன்னிட்டு அனைத்துயிர்களும் இன்புற்று வாழவும் நட்பிற்கும் உறவிற்கும் நல்லோர்க்கும் புலவர் பெருமக்களுக்கும் என்னுடைய மனமார்ந்த தீபாவளி நல்வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கின்றேன்.
அனைவருக்கும் என் பணிவான வணக்கங்கள். தீபாவளி திருநாளை முன்னிட்டு இவர் சார்பாக அனைவருக்கும் சிறப்பு தீபாவளி நல்வாழ்த்துக்களை இவர் தெரிவித்துள்ளார். அதன் ஒரு பகுதியாக நம் திரையில் தற்போது காணப்படும் இவர் அனைவருக்கும் இதயம் கனிந்த இனிய தீபாவளி நல்வாழ்த்துக்களை தெரிவிக்கிறார். ஒளி பரப்பும் இந்த தீபாவளி நம் வாழ்க்கையிலும் சந்தோஷம், அமைதி, வெற்றி எல்லாம் நிரம்பட்டும் என தெரிவித்துள்ளார். இந்த தீபாவளி நாளில் குடும்பத்துடன் மகிழ்ச்சியாக கொண்டாடுங்கள்.
அனைவருக்கும் எனது பணிவான வணக்கங்கள். இந்த இனிய தீப ஒளி திருநாளில் உங்கள் அனைவரையும் சந்திப்பதில் எனக்கு மிகுந்த மகிழ்ச்சி. இந்த திருநாளின் ஒளி போல உங்கள் அனைவரின் வாழ்விலும் மகிழ்ச்சியும் வெற்றியும் செல்வமும் பிரகாசிக்கட்டும். அறியாமை என்ற இருள் விலகி அறிவுச் சுடர் எங்கும் பரவட்டும். குறிப்பாக நான் இந்த தருணத்தில் என் அன்பு சொந்தக்காரர்கள், பாசமிகு உறவினர்கள் மற்றும் என் உயிருக்கு உயிரான நண்பர்கள் அனைவருக்கும் எனது மனமார்ந்த இதயம் கனிந்த தீபாவளி நல்வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன்.
தீபாவளியின் சிறப்பு செய்திகள். அனைவருக்கும் அன்பான வணக்கம். இந்த திரையில் தோன்றும் நபர் உங்களுக்கு தீபாவளி வாழ்த்து சொல்ல வந்திருக்கிறார். இவரின் நல்ல குணமும் மனமும் நீங்கள் அறிந்ததே. இந்த தீபத் திருநாளில் நீங்கள் அனைவரும் மகிழ்ச்சியாகவும் பாதுகாப்பாகவும் இருக்க இவரின் இதயம் கனிந்த வாழ்த்துக்கள். இவரின் சார்பாக நண்பர்களுக்கும் உறவுகளுக்கும் இன்றைய தினத்தை சிறப்பிக்க திரையில் தோன்றியுள்ளார். இவரின் சார்பாக இனிய தீபாவளி நல்வாழ்த்துக்கள்.
உங்கள் குடும்பம் மற்றும் சொந்தம் மற்றும் உறவினர்களுக்கு என்னுடைய இனிய தீபாவளி நல்வாழ்த்துக்கள். இந்த தீபாவளியில் துன்பம் விலகி சந்தோஷம் பெருகிட என்னுடைய வாழ்த்துக்கள்.
வணக்கம். இத்திரையில் வரக்கூடிய நபர் தனது உறவினர் மற்றும் நண்பர்களுக்கு பட்டாசு சிதறுவது போல கவலைகள் சிதறட்டும், மத்தாப்பாய் மகிழ்ச்சி பொங்கட்டும் என கவிதைகள் பொங்க தீபாவளி வாழ்த்தினை கூறியுள்ளார். அனைவரும் பாதுகாப்புடனும் மகிழ்ச்சியுடனும் இந்த தீபாவளியை கொண்டாடுமாறு கூறியுள்ளார். இவர் கூறிய வாழ்த்தானது சமூக வலைதளங்களில் வேகமாக பகிரப்பட்டு வருகிறது. மேலும் இவருக்கும் இவரது குடும்பத்தினருக்கும் நமது நியூஸ் சேனல் சார்பாக தீபாவளி வாழ்த்தினை தெரிவித்துக் கொள்கிறோம்.
முக்கிய செய்திகள்.
வணக்கம். தீபாவளி முக்கிய செய்திகள். இந்த நபர் உலக மக்கள் அனைவருக்கும் தனது தீபாவளி வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறார். பாதுகாப்பான மற்றும் மகிழ்ச்சியான தீபாவளி திருநாள் வாழ்த்துக்கள். இந்த தீப திருநாளை மகிழ்ச்சியுடனும் கவனத்துடனும் பாதுகாப்புடனும் கொண்டாடி உங்கள் வாழ்வு மேலும் ஒளிரட்டும் என்று வாழ்த்துக்கள் தெரிவித்திருக்கிறார். இனிய தீபாவளி நல்வாழ்த்துக்கள். வணக்கம்.